இங்கே ஒரு ரெண்டு, ஒரு கிடாரி, ஒரு பசுமாடு. மெதுவா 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 தலை, மெதுவாக தலை இறங்கிடுச்சு இறங்கிடுச்சு இறங்கிடுச்சு. சூப்பருங்க. அந்த பக்கம் ஒன்று இப்போ தான் இறங்க போகுது. நல்லா இருக்கு நல்லா இருக்குங்க. அருமையான கிடாரியா, நல்லா சிக்க சின்னது. இந்த பக்கம் இறங்க போகுதுங்க.
मानता है सुल्तान दो सौ चला रो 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 ऐसा अच्छा बेटा
இல்லை கண்ணுக்குட்டிகள்லாம் ஏற்றின்னு வந்திருக்காங்க.
பொங்கல் விட்றது
கண்ணுக்குட்டிகள்லாம் வந்து இப்போ தாங்க இறக்கிட்டு இருக்காங்க. காலை மேய்க்குது. தலை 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 தலை. இதுதான் கண்ணுக்குட்டி. Super super super. அந்த பக்கம் ஏதோ கொடை ஒரு முப்பத்தி மூணு ரூபா ஏதோ சொல்லியிருந்தாங்க. இது இல்லை, இது பாருங்க இப்படி வருது மாதிரி குமார் மாடு மாதிரி. ஜெர்சி தான் அதெல்லாம். இதெல்லாம் வந்து இப்போ இறங்குறது எல்லாம். இது மாதிரி இதுதான் நாட்டு கண்ணுக்குட்டி. அது போந்தாலும் ஜெர்சி கண்ணுக்குட்டி ரெண்டு. எல்லாம்
நான் போட மட்டும் தான் பார்த்தேன்.
எல்லாம் இப்போ இறங்குச்சிங்க. இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் இப்போ இறங்கின கண்ணுக்குட்டிங்க தான் இப்போல்லாம். கண்ணுக்குட்டிகள்லாம் எல்லாம் கம்மி தாங்க. இன்றைக்கி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்மி தான். இன்றைக்கி வந்திருக்கிறதே வந்து கம்மியாக தான் வந்திருக்குது.
இது சனியாக இருக்குதுங்க இந்த மயிலை.
ಜನ வந்து மாத்தானான்னு கூட ನಮಗೆ ತಗೊಳ್ಕೊಡು.
ஆ நல்லா ஜொட்டாலு மாதிரி வளர்ந்துட்டு இருக்குது, நல்லா லென்த்தாக. ஆ அதான்
ஒன்ன மாதிரி வரும், என்ன மாதிரி வரும்.
நல்லா. ஆனால் தீனி மட்டும் ஒழுங்காக எடுத்துச்சுன்னு வச்சுக்க சூப்பராக.
ஆயிரம் கண்ணுக்குட்டி வாங்குறேன்
இல்லை தீனி மட்டும் நல்லா எடுத்துச்சிங்கன்னா வேறு லெவலில் வரும் அந்த கண்ணுக்குட்டி சைஸு. நல்லா செம்மையான லென்த்து. ஆனால் சரியான லென்த்து,
பதினோராயிரத்துக்கு கேட்டாங்களா அது பாய் இது
சரியான லென்த்துக்கு. ஆனால் அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அந்த கண்ணுக்குட்டி? பெரிய கண்ணுக்குட்டி. சரி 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 சரி.
ஓ
எங்கெங்கேயா மாடுங்களே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு சந்தையை அந்த கூடலை, அந்த அளவுக்கு கூடலைங்க. இந்த கலர் தாங்க மட்றப்பள்ளிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கலர் இது. இந்த கலர் பார்த்தாவே மட்றப்பள்ளி ஞாபகம் தான் வரும். கலர் பாரு, அப்படியே கலர் புள்ளி மண் மாதிரி இருக்கு அப்படியே. அருமை அருமை. ஆஹா, சேகரானத மாடு அவருக்காக எல்லா அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்கு இந்த மாதிரி கலர் ஒருத்தர் கேட்டாப்புல. ஆனால் அது கண்ணுக்குட்டி செட் ஆகுமா தெரில, அது கண்ணுக்குட்டியாக இருந்தது.
உண்ணா காலையில நல்லா இருக்கும்.
நம்ம ஊர் சத்திரத்துலேருந்து வந்துருக்குது, காவலூர் பக்கத்துலேருந்து.
ஏதோ காலையில நல்ல வேலை ஆகட்டும் கொடுப்பான்றது ஒரு வேலை ஆகட்டும். அண்ணா இப்படி வா, இரு
வாணா இப்படி வாணா இப்படி
இரு, காசு எல்லாம் எவ்வளவு சொல்லுங்க. ரெண்டு தான் அப்படியே
போயிட்டு போய் உக்காந்து அவங்க உதரத்து கணக்கு போட்டுக்கிறாங்கன்னா நான் அப்படியே சொன்னேன்.
கண்டிப்பா
விட்னா போட்டோம், அவனும் செலவுக்கு பெரிய லாரி வர வந்துக்கிறது.
முப்பத்தி எட்டு மாடு முப்பத்தி எட்டு மாடு கேட்டே கொடுக்கலண்ணா. என்னன்னா கணக்கு போட்டு மாடு கேட்டுக்கிறீங்க? யாரு இது பதினேழு கேக்குறாங்கண்ணா, அது எவ்வளோண்ணா? முப்பத்தி எட்டு மாடு கேட்கல, சும்மா விட்டு போடணும்.
மாடு பாரு எப்படி இருக்கு. நாட்டு கிராஸ் ஆனா அது? நாட்டு கிராஸா அது?
நாட்டு மாடு நாட்டு கிராஸ்
ஆ ஆ இது நாட்டு கிராஸ் தாங்க. கலர் பாரு, கொம்பு பாருங்க எப்படி இருக்குது.
சொல்லுண்ணா.
டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
முப்பத்தஞ்சாயிரத்து கிலோ இல்லைண்ணா.
அப்படியா?
ஆ ஆ பல்லு சரியாக்குதுண்ணா.
பல்லா பல்லு? சரி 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 சரி.
ஆ ஆ அது நாற்பத்தி நாலு சொல்லிட்டேண்ணா.
பேசுறா பேசுறா நல்லா உங்க டிவில வரும்.
பாருண்ணா, ரெண்டே பல்லு தான் பாருண்ணா.
அருமை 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 அருமை.
இல்லை இல்லைண்ணா, முப்பத்தி ரெண்டரை கிலோ இல்லை.
முப்பத்தி முப்பத்தஞ்சு கம்மி இல்லைன்னாரு, கடைசியாக முப்பத்தி ரெண்டே சொல்லிட்டாரு.
கட்டுறதால இல்லை அவனுக்கு
ஆ ஆ இது வேறு நாட்டு கிடாரி கண்ணு. அண்ணா அதை கொஞ்சம் காமிண்ணா. ஆ ஆ ஒரு கண்ணுக்குட்டியா, இது கிடாரியா?
அதெல்லாம்
இது காளை கன்று, இது கிடாரி கண்ணுக்குட்டி. நல்லா அருமையாக இருக்குதுங்க. சூப்பராக நல்லா தலையை வேறு ஆட்டுதுங்க. ஓகே, எவ்வளோண்ணா சொல்லியிருக்காரு? எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
நான் இப்போ இருபதாயிரம் சொல்கிறேன்ப்பா, பத்தாயிரம் கேட்குறாங்க.
பதி? ஆஹா, கம்மி தான் ரேட்டு. சூப்பர் சூப்பர். நல்லா நாட்டு. ஏய்
அவன்கிட்ட ரெண்டு கவுண்ட் வேணும், அப்படியே காசு விட்டான். ஆ ஆ நான் அந்த மாதிரி ஆளு.
இன்னும் ஒரு டைம் ரெண்டு சேகணும் வாங்கி நஷ்டம்.
மொட்டை கண்ணுக்குட்டிங்க, மொட்டை கண்ணுக்குட்டி.
கையை முறுக்கிறானா? கையை முடியானா கவத்த விடணும். கையை முறுக்கிறானு.
இது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தாங்க சொன்னாங்க. கடை சேர்ந்துருச்சு. இந்த கண்ணுக்குட்டி பாருங்க, இது நல்லா இருக்குது.